பாருங்க, இந்த வயல் வந்து இந்த வயலும் மேல் வயலும் வெங்காயத்துக்கு பார் போட்டோங்க. மழை தொடர்ந்து பெஞ்சதுனால பட்டை மாறி போச்சு. அதனால் வெங்காயம் நடல. இப்போ வந்து கடலக்கொட்டை வந்து போட்டு நாங்களே ஓஸ் இழுக்கிறோங்க. நேற்று வந்து கடலக்கொட்டை போட்டாங்க எங்கள் அம்மா எங்கள் சித்தி மாதிரிலாம். பாருங்க, 6 பேர் இழுக்கிறோங்க. பாருங்க, ஓஸ் வந்து சுருட்டி வச்சுக்கிறாங்க. பாருங்க பாருங்க, அந்த தலைவில் நின்றுட்டு ஓஸ் வந்து பிரித்து விட்டு பிரித்து விட்டு அந்த தலைவுலையும் அப்படியே நின்றுட்டு ஜாயின் பண்ணுறேங்க. மொத்தம் 6 பேர். பாருங்க, கடலக்கொட்டைக்கு வந்து சொட்டு நீர் ஓஸ் வந்து பெஸ்ட்டு. எதனாலலாம் அது வந்து மண் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். அப்படியே சொட்டு சொட்டாக ஒழுவ ஒழுவ மண் வந்து லூஸ் ஆகிறதுனால கடலக்கொட்டை வந்து நல்லா செடியும் நல்லா வரும். கடலக்கொட்டை வந்து கடலக்காய் வந்து நல்லா இறங்கும். ஏய், கேட்டால் தான் அப்படியே பூட்டி விட்டு சொன்னார். அவரே வந்து கேட்டால் போட்டுக்கிறாராம். அவர் வாங்கிட்டு வந்து அவரே பூட்டிக்கிறேன்னாரு. பாருங்க, 2 அடிக்கு ஒரு ஓஸ். நல்ல ஓஸ் இருந்தால் 2 அடிக்கு ஒரு ஓஸ் போடலாம், இல்லைன்னா கொஞ்சம் நெருக்கமாக போடணும்.
இது என்னப்பா இந்த வெயிட் இருக்குது?
ஏன் இது ஒவ்வொரு ஓஸ் பயங்கர வெயிட்டாகவே இருக்குது.
அதான் தண்ணி அப்படியே இருக்க மாட்டேங்குது.
தெரியல.
தண்ணி தான் ஐயா. அடப்பாவிகளா.
ஏ பொறுமை பொறுமை பொறுமை. பாருங்க, ஓஸ் வந்து சுற்றி வச்சுக்கிறாங்க. அப்படியே எடுத்து எடுத்து சுற்ற மாட்டாத மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி எடுத்து வர்றேன். போ இப்படி போ, கொஞ்சம் நல்லா போ. அப்படியே போயிட்டு நிதானம். ஓஸ் வந்து அப்படியே கறந்து கறந்து பின்னாடி போட்டு வந்துட்டு இருக்கிறேன். போகலாம் போ. லைட்டு
இது எல்லாம் சேர்த்து இப்படி இது ஒன்று தானா? சரி, ஒன்று தான். மீதியெல்லாம் நீட்டாக இதுவா? சரி, ஒன்று அப்படி தூக்கி போட்டுருந்தேன்.
அப்படியே இதை வந்து பிரிச்சு விட்டு அப்படியே நேர் பண்ணி நேர் பண்ணி விட்றது.
டவர் வந்துட்டு வந்துட்டு போதா? ஆ, ஏன் 2 கிலோ டவர் வாங்கிட்டு போகிறது? என்ன பண்ணாத.
பாருங்க, இங்கே ஜாயின் போடுறாங்க.
பாரு, அங்கே ஒரு ஓசு ரெண்டு விட்டுங்களை எடுத்தா அதில் ஒரு இருக்கணும்.
ஆ அதே தான், அதில் ஒன்று இழுத்துட்டு வந்தால் தான் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும்.
சும்மா இழுத்துட்டு வரணுமானு இல்லை ஒன்று சரியாக்கும்.
ஒன்று சரியாக போயிடும், ஃபுல் லென்த் இல்லையா?
பெரிய மனுஷன் அனுப்புற சில்லற ஆளுங்கெல்லாம் அங்கே பாபா, நான் வாங்கிட்டு வரேண்ணா. நீ அங்கே பிடிச்சா பிடுங்காத. நீ ஒரு ஆள் தூக்கி போட்டால் சரியா போயிடுது.
பாருங்க, ஜாயின் போட்டு போட்டு கடைசியில் இழுத்து விட்றேங்க.
ஏ, அவ்வளோதானே, விடு. வெட்டியா?
போட்டியா ஜாயிண்ட்டு? இன்னும் வந்து அந்த தலையில் வந்து டீ போடல, 3 பின்னு போட்டு தான் அப்படி அப்படியே நேர் பண்ணி விடணும். பாருங்க, எல்லாம் லைன் பண்ணிட்டு வந்துட்டுங்க. இப்போ அங்கங்கே நின்று நின்று அப்படியே லைன் பண்ணணும். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தாங்குது, அப்படியே ஜாயின் பண்ணணும்.
ஆ, பறக்கனாரு ஒன்று. ஆ, விட்டுட்டு வா, விட்டுட்டு வா. வெறும் வச்சிருக்கிறியா நீ? இன்னொன்னு முடி. இந்த பக்கங்கிறது எது பாரு. ஆ, வா அப்படியே. ஆ, நீ போட்டு பறக்கணும், அதே இருக்கா. விட்டுரு, அவ்வளோதான்.
அப்புறம் மொத்த வாசமே இழுத்தாச்சு.
எனக்கு
தண்ணி விட்டு டைட் பண்ணணும், அவ்வளோதான்.
இது நம்பர்
பாருங்க, ஒவ்வொரு தவளை டீ போட்டு அப்படியே நேர் பண்ணிக்கிறேங்க. தண்ணி விட்டு தான் ஜண்டன்னு இழுத்து விடணும். பெரிய வேல் முழுசாக இழுத்து விட்டாச்சு. பாருங்க, ஏகப்பட்டதாக சிக்கு பண்ணதுனால அப்படியே அப்படியே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக இழுத்து விட்டு அங்கேருந்து நேர் பண்ணி அப்படியே இழுக்கிறேங்க. ஏய் 4 வாசம் ஓட்டு கழுக்கிறேண்ணா.
நீ அது அடிக்க.
இறங்குற இரு, பிரிச்சுட்டேன். பாருங்க, தண்ணி பாஞ்சிட்ருக்கு பாருங்கள். நேற்று வந்து ஓஸ் இழுத்துங்க, இன்றைக்கி வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்குது. கடலக்காடு விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்க, தண்ணி வந்து அப்படியே ஊற ஊற எல்லா இடத்துலையும் அப்படியே ஃபுல்லாக பாஞ்சிரும், பாஞ்சிட்டே இருக்கும். பாருங்கள், கீழே வரையிலும் பாஞ்சிட்டு இருக்குது.